அட, இது என்ன புதுசா இருக்கு?
இது நான் உனக்காக கொடுக்கிற ஒரு சின்ன அன்பளிப்பு. ஹோலி மைடன் முதல் முறையா என் இடத்துக்கு வந்திருக்கல்ல, இது உன்னை தாண்டி வேற யாருக்கிட்டையும் இருக்கவும் கூடாது. அதோட நீயும் நானும் இனிமே எதிரியும் கிடையாது.
ஓ, இன்னும் இதை அவ வச்சிருக்காளா? பரவாயில்லையே, இவளுக்கு சூட் ஆகுதே.
சரி, ஓகே, நான் உங்களுக்கு ஹோலி கேஷ்ல காட்டுறேன்.
என்ன இப்ப நீ என்ன சொன்ன? இப்ப நீ என்ன பண்ணலான்னு இருக்க?
இதுல நீங்க பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்ல. என் மேல கொஞ்சம் நம்பிக்கை வைங்க, அது போதும்.
அப்படின்னா நீ இப்ப என்ன?
அமைதியா இருங்க. இப்ப உடனடியா நாங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து போகணும். Omni travel holy castle.
எப்படி ஒரே நிமிஷத்துல நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம்? ஐயோ, இவன் என்னென்னமோ மாயாஜாலம் பண்றானே.
இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கலாமா? நிஜமாவே சொல்றேன், இது உங்களுக்கு மட்டும்தான் கச்சிதமா பொருந்தது. நாம திரும்பவும் சந்திக்கலாம். போயிட்டு வர ஹோலி மைடன்.